வாங்கண்ணே, வணக்கம். இன்னைக்கு நம்ம சனங்க மத்தியில இருக்கிற ஒரு விஷயத்தை பத்தி கொஞ்சம் ஆழமா பேசுவோமுங்க.
சொல்லுங்கண்ணே.
இந்த வெறுமானம்னு ஒண்ணு சொல்றாங்களே நம்ம ஒரு பக்கம்.
ஆமா ஆமா, கேள்விப்பட்டிருக்கேன்.
அமாவாசைக்கும் மூணாம் பிறக்கும் நடுவால வர்ற அந்த நாளைக்கு பேரு தாங்க அது.
சரிங்கண்ணே.
பெரியவங்க எல்லாம் சொல்லுவாங்க இல்லைங்க, அந்த நாள்ல வந்து எது செஞ்சாலும் விழுங்காது, காரியம் கெட்டு போயிரும்னு.
ம் ஆமாங்கண்ணே. கல்யாணம், புதுசா தொழில் தொடங்குறது, இதெல்லாம் அந்த நாள்ல வேணான்னு சொல்றது ஒரு வழக்கம்.
ஆமா, ஒரு பயம் கலந்த நம்பிக்கை மாதிரி இருக்குது இல்லைங்க. ஆனா நெசமாவே அது உண்மையா? அதான் இன்னைக்கு கொஞ்சம் பார்க்கலான்னு.
சரிங்கண்ணே, பார்க்கலாம். நீங்க சொன்ன மாதிரி தாங்க இந்த வெறுமானங்கிறது அமாவாசை முடிஞ்சு அந்த மூணாம் போற வர்றதுக்கு முன்னாடி இருக்கிற ஒன்று ரெண்டு நாள் தான்.
அப்ப அந்த நாள்ல ஆரம்பிச்சா சரியா வராதுன்னு ஒரு பேச்சு இருக்கு.
ரொம்ப காலமா இருக்கிற பேச்சு தாங்கண்ணே அது. சும்மா நேத்து முன்ன வந்ததில்ல.
சரிங்க அண்ணே, இப்ப எல்லாரும் இப்படி சொல்றாங்களே, அப்போ உண்மையிலே அந்த நாள்ல ஏதாச்சும் சக்தி இருக்கா, இல்ல நம்மளா கிளப்பி விட்டதா?
இல்லைங்கண்ணே, அது வந்து நீங்க கேட்கறதுல ஒரு நியாயம் இருக்கு. நிறைய பேர் அப்படி நம்புறாங்க.
ஆமா, சில பேர் அனுபவத்துல கூட சொல்லுவாங்களே, நான் அன்னைக்கு தாங்க ஆரம்பிச்சேன் போச்சு அப்படின்னு.
ஆமா ஆமா. ஆனா உண்மையை சொல்ல போனாங்கன்னே, அறிவியல் பூர்வமா பார்த்தோம்னா ஒரு நாளோட திதியோ இல்ல நட்சத்திரமோ கிரகமோ ஒரு காரியத்தோட வெற்றியை முடிவு பண்ணுங்கிறதுக்கு எந்த ஆதாரமும் கிடையாதுங்க.
ம் அப்படியா சங்கதி?
ஆமாங்கண்ணே. வெறுமானத்துல ஆரம்பிச்சா உருபடாதுன்னு சொல்றது வந்து பெரும்பாலும் நம்ம மனசுல உட்கார்ந்து போன ஒரு பயம்தான்.
ஓ, பயம்தானா?
பயம் இல்லாட்டி ஒரு பழக்கம். அப்புறம் யதார்த்தமா ஒரு காரியம் சொதப்புருச்சுன்னா, ஆமா அன்னைக்கு வெறுமானத்துல செஞ்சோம்ல அதான் காரணம்னு நம்மள நாமே சமாதானப்படுத்திக்கிறோங்க.
சரி சரி, புரியுதுங்க அண்ணே. அப்போ நாள் சரியில்லைன்னு சொல்றது ஒரு பக்கம் இருக்கட்டும், நிசமாவே ஒரு வேலை ஜெயிக்கணும்னா அதுக்கு என்னதாங்க முக்கியம்?
ஆ, நல்ல கேள்விங்கண்ணே. அதுக்கு வந்து முக்கியமா ஒரு மூணு விஷயம் தேவைப்படுதுங்க.
என்னென்னங்கண்ணே?
ஒன்னு வந்துங்க, தெளிவா திட்டமிடுறது. என்ன பண்ண போறோம், எப்படி பண்ண போறோம்னு ஒரு கணக்கு வழக்கு வேணும்.
சரிங்க.
ரெண்டாவது, முழு மனசோட முயற்சி போடணும். சும்மா ஏனோ தானோன்னு இல்லாம நம்மால முடிஞ்சதை அதுல காட்டணும்.
ம், முழு முயற்சி.
மூணாவது, தொடர்ச்சியா கடினமா உழைக்கணும். ஒரு நாள் செஞ்சுட்டு விட்டுறாம அதுக்கு தேவையான காலம் வரைக்கும் விடாம உழைக்கணுங்க.
ஓஹோ, திட்டமிடல், முழு முயற்சி, அப்புறம் கடின உழைப்பு.
அதேதாங்க அண்ணே. இந்த மூணும் சரியா இருந்தா பெருசா நாள் நட்சத்திரம் பார்க்கணுங்கிற அவசியமே இல்லைங்க.
நிசமாவா?
நீங்களே பாருங்களேன், நல்லா பிளான் பண்ணி கஷ்டப்பட்டு உழைச்சு வெறுமானத்துல ஆரம்பிச்ச எத்தனையோ விஷயம் ஜெயிச்சிருக்குங்க. அதே மாதிரி நல்ல நாள் பார்த்து ஆரம்பிச்சு ஆனா சரியா செய்யாம விட்ட காரியம் தோல்வியும் அடைஞ்சிருக்கு.
இது கேட்க நல்லா இருக்குதுங்கண்ணே. ஆனா பாருங்க, நம்ம சனங்க சின்னதா ஒரு காரியனாலும் ஏன் ஒரு வண்டி வாங்கினா கூட நல்ல நேரம் பாக்குறாங்களே, அப்ப அது எதுக்குங்க? அதுல ஒண்ணுமே இல்லைங்களா?
இல்லைங்கன்னே, அதுல ஒண்ணுமே இல்லைன்னு சொல்ல முடியாது. அது வந்து பெரும்பாலும் நம்ம மனசுக்கு ஒரு தெம்ப கொடுக்கறதுக்கு தாங்க.
மனசுக்கா?
ஆமாங்க, ஒரு மன திருப்தி. நல்ல நேரம் பார்த்து ஆரம்பிச்சிருக்கோம், எல்லாம் நல்லதா நடக்கும்னு ஒரு பாசிட்டிவ் எண்ணம் வருது இல்லைங்க.
ஆமா ஆமா.
அது மனசுக்கு ஒரு தைரியத்தை கொடுக்கும், ஒரு ஸ்டார்டிங் ட்ரபுள் இல்லாம போகும்னு ஒரு நம்பிக்கை. ஆனா அந்த நேரம் மட்டுமே வெற்றியை தந்துராது பாருங்க.
ஓ, அப்ப அது ஒரு சைக்கலாஜிக்கல் பூஸ்ட் மாதிரி.
கிட்டத்தட்ட அப்படிதாங்கண்ணே. நம்ம முயற்சியும் உழைப்பும் தான் மெயின். இந்த நல்ல நேரம் பார்க்கறது ஒரு கூடுதல் நம்பிக்கை, அவ்வளோதான்.
சரி சரி. அப்போ மொத்தத்துல நாம என்ன புரிஞ்சுக்கலாம்னா, எந்த நாளா இருந்தாலும் சரி, நம்ம மனசுல தைரியம் இருக்கணும்.
ஆமாங்க.
செய்யற வேலையில ஒரு தெளிவு இருக்கணும்.
ம்.
அதுக்கேத்த மாதிரி உழைக்கணும்.
ம்.
இது இருந்தா போதும், எப்ப வேணா ஆரம்பிக்கலாம்னு சொல்றீங்க.
நூத்துக்கு நூறு உண்மைகன்னு. நம்ம கையில இருக்கிறத நம்ம ஒழுங்கா செஞ்சா மத்தது தானா சரியாகும்.
அருமங்கண்ணே.
சுருக்கமா சொன்னா, இந்த வருமானங்கிற நாள் ஒரு கெட்ட நாள், அதுல நல்லது நடக்காதுங்கிறதெல்லாம் அது ஒரு மூட நம்பிக்கைன்னு கூட சொல்லலாங்க. உங்க வெற்றியை முடிவு செய்ய போறது நீங்க செய்யற செயலும் உங்க முயற்சியும் தானே தவிர அந்த நாளும் நேரமும் இல்லைங்கண்ணே.
ரொம்ப தெளிவா சொல்லிட்டீங்கண்ணே. சரி, இப்ப நீங்க இத கேட்டுட்டு இருக்கீங்கல்ல, யோசிச்சு பாருங்க. இந்த வெறுமானத்தை நம்புற மாதிரியே நம்ம இன்னும் எத்தனை விஷயங்களை பயத்தினாலேயோ இல்லாட்டி எங்க பாட்டன் சொன்னான்னு பழக்கத்தினாலேயோ ஏன் எதுக்குன்னு கேட்காம அப்படியே நம்பிட்டு இருக்கோம்.
ஆமா, நிறைய இருக்குங்க.
நிசமாவே நம்ம மேல நம்பிக்கை வச்சு நம்ம வேலையில கவனமா இருந்து சரியா திட்டமிட்டு செஞ்சா எந்த நாளும் நல்ல நாள் தானுங்களே, எந்த நேரமும் நல்ல நேரம் தானுங்களே. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? சும்மா யோசிச்சு பாருங்கண்ணே.